الله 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 الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ. உலகத்தில் உள்ள எல்லா படைப்பினங்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நமக்காகத்தான் படைத்திருக்கிறான் என்று சொன்னால் உங்களுக்கெல்லாம் என்ன யோசனை வருகிறது? சகோதரர்களே, உலகத்தில் படைப்பினங்களில் எத்தனையோ வகைகள் இன்று வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத எத்தனையோ வகைகள், அரிய வகைகள் உள்ளன. அதை எல்லாத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா மனிதனுடைய வாழ்க்கைக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ அத்துணையும் துணை செய்கிறது. நமக்காக இத்தனையும் படைத்த அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம்மை எந்த அளவுக்கு நம்மிடத்திலிருந்து சுக்குரை எதிர்பார்க்கிறான், நன்றி எதிர்பார்க்கிறான். சகோதரர்களே, அல்லாஹுவை எந்நேரமும் மறக்காமல் அல்லாஹுடைய திக்ரிலே எந்நேரமும் திளைத்திருக்கக்கூடிய வாக்கியத்தை வல்லவன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானா. வாஹரு தஅவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.